ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுக லோகபந்த நிஜகுண நாகச்சந்த புஜபல உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபொற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சந்நிதி பாதம் எனும் தலைப்பில் ஐந்தாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் இறைவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்பதை விவரிக்கிறார். இதோ அந்த பாடல். மருட்டி புணர்ந்து மயக்கமும் நீக்கி வெருட்டி வினையறுத்து இன்பம் விளைவித்து குருட்டினை நீக்கி குணம் பல காட்டி அருள் திகழ் ஞானம் அது புரிந்தானே. மருட்டி புணர்ந்து மயக்கமும் நீக்கி, ஆன்மாக்களை மயக்கச் செய்தும் தன் வசமாக ஆக்கிக் கொள்ளலும், வெருட்டி வினையறுத்து இன்பம் விளைவித்து, இந்த மயக்கங்கள் நீங்கிட அந்த ஆன்மாக்களை அச்சுறுத்தி அவற்றின் வினை தொடர்புகளை அறுபட அவற்றை இன்பமுறச் செய்வதும், குருட்டினை நீக்கி குணம் பல காட்டி, இங்கே குருட்டினை என்றால் அறியாமை, அந்த ஆன்மாக்களின் அறியாமையை மன இருளை போக்கி அவை கடைத்தேற நல்வழி காட்டுவதும், அருள் திகழ் ஞானம் அது புரிந்தானே. மெய்யுணர்வு ஊட்டியும் திருவுருள் விளங்கும் சிவஞானம் அடையவும் இறைவனே எல்லாவற்றிற்கும் அருள் செய்கின்றான் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் மருட்டி புணர்ந்து மயக்கமும் நீக்கி வெருட்டி வினையறுத்து இன்பம் விளைத்து குருட்டினை நீக்கி குணம் பல காட்டி அருள் திகழ் ஞானம் அது புரிந்தானே. ஆன்மாக்களை மயக்கச் செய்தும் தன்வசமாகச் செய்தும் அம்மயக்கம் நீக்கிட அச்சுறுத்தி அவற்றின் வினை தொடர்புகள் அறுபட அவற்றை இன்பமுறச் செய்தும் அந்த ஆன்மாக்களின் அறியாமையை மன இருளை போக்கி அவை கடைந்தேற நல்வழி காட்டியும் மெய்யுணர்வு ஊட்டியும் திருவருள் விளங்கும் சிவஞானம் அடையவும் இறைவனே அருள் செய்கிறான் என இறைவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்பதை இந்த பாடலில் விவரித்து கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.